ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் shobana_baskar YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ப்ராங்க் தான். எங்கள் பாட்டி தான் பண்ண போகிறான். அது என்னென்னா, விஜய் டிவிலேருந்து பாட்டு பாடுற கூப்பிட்றாங்கன்னா ப்ராங்க் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
யாரு?
ஹலோ, நாங்கள் விஜய் டிவிலேருந்து பேசுகிறோங்க.
யார் நீங்க?
நாங்கள் விஜய் டிவிலேருந்து பேசுகிறோம்.
எங்க இருந்து?
விஜய் டிவிலேருந்து.
என்ன சொல்லுங்க.
உங்கள் பேர் லக்ஷ்மிங்களா? உங்கள் பேர் லக்ஷ்மிங்களா?
என்ன நீங்க காலையில இருந்து இதோட 5-6 தடவை போன் வந்து எடுத்து பேசுனா கட் பண்றீங்க. என்ன யாரு நீங்க?
இல்லைங்க, நான் இப்போதாங்க கால் பண்ணுறோம். விஜய் டிவிலேருந்து பேசுகிறோம். நீங்கள் லக்ஷ்மிங்களா உங்கள் பேர்?
பாப்பா கூப்பிடுறா. ஏய்,
ஹலோ,
என்ன நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. எப்படி நீங்க போன் அடிக்கிறீங்க?
இல்லைங்க.
என்ன அவசரம்?
இல்லைங்க, நாங்கள் விஜய் டிவிலேருந்து பேசுகிறோம்.
ஹலோ
ஹலோ சார், இங்கே வாங்க சார். விஜய் சார், சார் நாங்கள் விஜய் டிவிலேருந்து பேசுகிறோம் மேடம். உங்களுக்கு கொஞ்சம் சென்னைக்கு வர முடியுமா? ஒரு ஷூட் இருக்கு. Hello madam. Hello Lakshmi, Lakshmi madam இருக்காங்களா? நான் விஜய் டிவிலேருந்து பேசுகிறேன். கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
மாமா.
ஹலோ, விஜய் டிவியில் ஒரு ஷோக்கு கூப்பிடுறோம். ஹலோ, கேட்குதுங்களா? விஜய் டிவிலேருந்து ஒரு ஷோ கூப்பிடுறோம். கொஞ்சம் சென்னை வரையும் கொஞ்சம் லக்ஷ்மி மேடம் கிட்ட கொடுங்க. அவங்க கிட்ட தான் நாங்கள் பேசுகிறோம்.
நீ வராங்க, வெளியில வராங்க.
மேடம் மேடம் சி சார் கொடுங்க சார் கொஞ்சம் லக்ஷ்மி மேடம் கிட்ட. சார் கொடுங்க சார் கொஞ்சம். ஹலோ மேடம், நாங்கள் உங்கள் விஜய் டிவிக்கு தானே மேடம். இல்லைங்க மேடம், நாங்கள் விஜய்
உங்களை பாட்டு பாட கூப்பிடுறோம்.
உங்களை பாட்டு பாட கூப்பிடுறோம். உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குமா?
வாங்க மேடம், கொஞ்சம் உங்களுக்கு 1 லேக்கு. ஹலோ, எதுக்கு டாடி சொன்னீங்க? நீங்க தான் சொன்னீங்க.